அந்தாதி ஒரு எளிமையான சினிமா பாட்டு மூலமா பார்க்கலாம் வாங்க. அந்தாதி, அந்தாதி பிரிச்சோம்னா என்ன வரும்? அந்தம் கூட்டல் ஆதி, அந்தாதி. அந்தம்னா என்ன அப்படின்னா முடிவு, ஆதி அப்படின்னா தொடக்கம். அப்ப இதுலயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும், ஒரு சொல்லுடைய, அதாவது ஒரு பாட்டோடைய இறுதி எழுத்தோ அப்படி இல்லைன்னா இறுதி அசையோ இல்லை கடைசி சொல்லோ அடுத்த அடியில முதலாவதாக அமைஞ்சதுன்னா அதுதான் அந்தாதி. சரிங்களா? ஒரு பாட்டோடைய கடைசி எழுத்தா இருக்கட்டும், இல்லை கடைசி சொல்லா இருக்கட்டும், இல்லை கடைசி அசையா இருக்கட்டும், அடுத்த சொல்லுல அது முதல்ல அமைஞ்சிருந்ததுன்னா அது என்னது? அந்தாதி. அந்தாதி அப்படிங்கிறது பார்த்தோம்னா சிற்றிலக்கிய வகைகள்ல ஒண்ணு. மொத்த சிற்றிலக்கியம் பார்த்தோம்னா 96. சரியா? அப்ப 96 சிற்றிலக்கிய வகைகள்ல ஒண்ணு இந்த அந்தாதி. இன்னும் எளிமையா உங்களுக்கு சொல்லணும்னா, நம்ம சின்ன வயசுல விளையாடுவோம், அந்தாட்சரி விளையாட்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? என்ன பண்ணுவோம்? ஒரு பாட்டை பாடி முடிக்கும் போது அந்த எழுத்து, சரிங்களா, அந்த கடைசி எழுத்துல மத்தவங்க அந்த பாட்டை பாடுவாங்க. அப்ப அதுதான் அந்தாட்சரின்னு சொல்லுவோம். அதே அந்தாட்சரி தாங்க அந்தாதி. சரிங்களா?
ஒரு சினிமா பாட்டு மூலமா அந்தாதி பார்க்கலாம் வாங்க.
வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள், வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள், நீரலைகள் மீதினிலே நெஞ்சிரண்டின் நினைவலைகள், நீரலைகள் மீதினிலே நெஞ்சிரண்டின் நினைவலைகள், நினைவலைகள் தொடர்ந்து வந்தால் நேரமெல்லாம் கனவலைகள், நினைவலைகள் தொடர்ந்து வந்தால் நேரமெல்லாம் கனவலைகள், கனவலைகள் வளர்வதற்கு காமனவன் மலர்கணைகள், கனவலைகள் வளர்வதற்கு காமனவன் மலர்கணைகள், வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள். இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த நீரலைகள்ங்கிறது முடியுது இல்லைங்களா? அடுத்த வரியில பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கும் நீரலைகள். அதே போல் நினைவலைகள், அதுவும் பார்த்தீங்கன்னா அடுத்த வரியில முதல் வார்த்தையாக இருக்கும். சரிங்களா? இப்படி அமைஞ்சிருந்ததுன்னா அதுக்கு என்ன பேர் சொன்னோம்? அந்தாதி. இது ஒரு வார்த்தையாக இருக்கு. ஒரு சில பாட்டில் கடைசி எழுத்து மட்டும் அடுத்த அடியோடைய முதல் எழுத்தா அமையும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.